எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ அவரைக்காய் தொக்கு பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சோம்பு போட்டிங்கன்னா தொக்குக்கு சூப்பராக இருக்குங்க. இது நல்லா பொரியட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். இந்த தொக்குக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கலாம். கூடவே நான் ஒரு நானூறு கிராம் அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப பெருசாகவும் நறுக்கல, ரொம்ப சின்னதாகவும் நறுக்கல, இந்த அளவுக்கு நறுக்கியிருக்கேன். இப்போ வெங்காயத்தை கூட இதை சேர்த்து இது நல்லா வதக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவரைக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் போட்டுக்கலாம். அதையும் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போ போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ தக்காளி வெங்க தக்காளியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு கேஸை சிம்மில் வச்சுருங்க. நல்லா படுற மாதிரி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இந்த லோ ஃப்ளேம்லேயே வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் தான் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. நல்லா சுருண்டு வரணும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அவரைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.